அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, குடமுழுக்கு நடைபெற்ற கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வு நடந்து இருப்பதாக சொல்லப்படுதுங்க. திருச்செந்தூர் கோவிலில் முருகனுடைய சிறப்புகள் என்னன்னு தெரியுமாங்க? திடீரென கும்பாபிஷேகத்தின் போது வெளியான காட்சி என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இன்று தாங்க குடமுழுக்கு நடைபெற்றிருக்குது. காலை ஆறு ஐந்து மணிக்கு தொடங்கி ஆறு ஐம்பது மணிக்குள்ள ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா கும்ப கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேகமும் நடைபெற்றிருக்குதுங்க. ராஜகோபுரம் கும்ப கலசங்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்படும் நேரத்துல தாங்க மூலவர் சண்முகர் வள்ளி தெய்வானை பெருமாள் நடராஜன் அனைத்து பரிவார மூர்த்தி சுவாமிகளுக்கும் கும்பாபிஷேகமும் நடந்திருக்கு. அதிகாலை பன்னெண்டாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றிருக்குதுங்க. கும்பாபிஷேகத்துல பக்தர்கள் எளிதாக கண்டுகளிக்கும் வகையில பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்குன்னு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்திருக்கு. பக்தர்களுடைய பாதுகாப்பாக மட்டும் ஆறாயிரம் போலீசார் குவிக்கப்பட்டிருக்காங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்தை காண குவிந்திருப்பதால அவர்கள் ஒரே இடத்துல குவிவதை தடுக்க ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா எல்இடி திரைகள் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்தில் நீர் வந்து பக்தர்கள் மீது தெளிப்பதற்கு இருபது ட்ரோன்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்துச்சு. பல மாவட்டங்களில் இருந்தும் பக்தர்கள் வந்து திருச்செந்தூர் வர சிறப்பு பேருந்து வசதிகளும் இயக்கப்பட்டதுங்க. இந்த பேருந்துகள் நின்று செல்வதற்கு மூணு தற்காலிக பேருந்து நிலையங்களும் திருச்செந்தூர்ல அமைக்கப்பட்டிருக்காது. கும்பாபிஷேகத்தை காண ஆங்காங்கே எல்இடி திரைகள் அமைக்கப்பட்டதால பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல குவிந்து நெரிசல் ஏற்படுவது தவிர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் குடமுழுக்கு பக்தர்கள் மீது ட்ரோன் மூலம் புனித நீர் து தெளிக்கப்பட்டு இருக்குது. ராஜகோபுரத்துல கும்ப கலசங்களுக்கு மூலவர் சண்முகர் வள்ளி தெய்வானை வந்தீங்கன்னா ஒரே நேரத்துல கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்குதுங்க. அமைச்சர் சேகர் பாபு பார்த்தீங்கன்னா ஆதீனங்கள் பலர் முன்னில திருக்கோயில குடமுழுக்கு தொடங்கியிருக்கு. தமிழ வேதங்கள் முழங்கந்தாங்க சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில குடமுழுக்கு தொடங்கியிருக்கு. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில குடமுழுக்கும் தொடங்கிய நேரம் பார்த்தீங்கன்னா ஆறு இருபத்தி நாலுங்க. ஆறு இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில குடமுழுக்கு துவங்கியது. பக்தர்கள் ஏராளமாக திரண்டிருந்தாங்க. ராஜகோபுரம் கும்ப கலசங்களுக்கு கும்பாபிஷேகம் இன்னும் சில வினாடிகளாக நடந்திருக்கு. மூலவர் சண்முகர் வள்ளி தெய்வானை பெருமாள் பரிவாரமூர்த்தி சுவாமிகளுக்கு கும்பாபிஷேகமும் நடந்திருக்குதுங்க. தமிழ் மொழியில முருகப்பெருமானுக்காக அர்ச்சனை செய்து குடமுழுக்கு தொடங்க இருந்துச்சு. பக்தர்கள் பாதுகாப்பை காவல்துறையினர் தொடர்ந்து உறுதி செய்து வராங்க.
பக்தர்கள் அரோகரா முழக்கத்தோடு இடையில கோயில் கும்பாபிஷேகம் இனியதாக நடந்து முடிஞ்சிருக்குது. கோவில் பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தொடர்ந்து நாம பார்க்குறோங்க. தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருக பெருமானுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்புக்குரிய இடங்கள்ல தமிழகத்துல ஆறு இடங்கள் இருக்குதுங்க. அவை ஆறு படை வீடுகளாக திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலையாக இருக்குது. இந்த ஆறு படை வீடுகளில் ஐந்து மலைப்பகுதிங்க. திருச்செந்தூர் கோயில் மட்டும் பார்த்தீங்கன்னா கடற்கரையில் அமைந்திருக்கு. இது தனிச்சிறப்புனே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லைங்க, திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயில் பற்றி பலரும் அறிந்திராத பல தகவல்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல திருச்செந்தூர் முருகன் கோவில் பற்றி நீங்கள் அறிந்திராத தகவல்கள் என்னென்னா, இந்த கோவில் பார்த்தீங்கன்னா படையெடுத்து செல்லக்கூடிய படை வீரர்கள் தங்கும் இடம்தான் பொதுவாகவே படை வீடுன்னு சொல்லுவோம். அதன்படி தாங்க சூரபத்மனை வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலாக இருந்திருக்கு. சூரபத்மன் என்ற அரக்கனை பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்துல தாங்க வளர்பிறை சஷ்டியில தன் வீரவேல் கொண்டு வதை செய்து தின தான் நம்ம கந்த சஷ்டி விழாவாக சூரசம்ஹார நிகழ்வாக வெமு வெகு விமர்சையாக கொண்டாடுறோம். சூரபத்மனை வெற்றி கொண்டதால இங்க கோயில் கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஜெயந்தி நாதர்னு விழிக்கப்பட்டதாகவும் அதுவே பின்னால மருவி செந்தில் நாதர்னு மருவியதாக சொல்லப்படுதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த ஊரு சிறு ஜெயந்திபுரம்னு அதிலிருந்து தான் திருச்செந்தூர் என்றதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சிலப்பதிகார குறிப்புகளின்படி பார்த்தீங்கன்னா இந்த கோவில் மட்டும் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதாக சொல்லப்படுதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா முன்னர் திருச்செற்றலவாய்னு அழைக்கப்பட்டிருக்கு. முன்னூரையில் சொன்னது போலவே அறுபடை வீடுகளில் மலை மீது அமைந்திராத கோயில் இது மட்டுமேங்க. திருச்செந்தூர் கோயிலில் ராஜகோபுரம் ஒன்பது அடுக்குகளை கொண்டு நூற்றி ஐம்பது அடி உயரமுடையதாக இருக்குதுங்க. முருகனுடைய இடது கையில் பார்த்தீங்கன்னா தாமரை மலர்னு ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சியளிக்கிறாரு. முருகனுடைய பின்புறம் பார்த்தீங்கன்னா இடது சுவரில் முருகன் பூஜை செய்ததாக சொல்லக்கூடிய லிங்கம் ஒன்று இருக்குதுங்க. அதற்கு முதல்ல பூஜை செய்த பின்னர் தான் முருகப்பெருமானுக்கு இங்கு பூஜை நடக்கப்படுது. சூரனை வதைத்த முருகன் நான்கு கைகளோடு சிவ பூஜை செய்து ஜடாமுடியுடன் தவக்கோலத்துல காட்சியளிக்கிறாரு. அவரினுடைய தந்தை பார்த்தீங்கன்னா கலைத்து விடக்கூடாதுன்னு அவருக்கென்று தனி பிரகாரம் கிடையாதுங்க. மூலவர் பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. கந்த சஷ்டி விழாவில் கடைசி நாளில் தாங்க தங்க ஊர் பெண் தெய்வானியை திருமணம் செய்ததற்காக போர் முடிந்து முருகன் உக்கிரத்தை குறைக்கும் விதமாக முருகன் மீது பக்தர்கள் மஞ்சள் திரு நீரூற்றி விளையாடுறாங்களாம். திருச்செந்தூர்ல கந்த சஷ்டி விழா பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக கொண்டாடுவதற்கு மற்றொரு காரணமும் சொல்றாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சில முனிவர்கள் உலக நலனைக்காக தாங்க ஒரு புத்திரன் வேண்டும்னு கருதி ஐப்பசி அமாவாசையில தொடங்கி பார்த்தீங்கன்னா ஆறு நாட்கள் யாகம் நடத்தியிருக்காங்க.
கோயில் பார்த்தீங்கன்னா நடை திறக்கக்கூடிய நேரமாக காலை ஐந்து மணிக்கு முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்குங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஒன்பது கால பூஜைகள் சிறப்பாக நடைபெறுதுங்க. தினமுமே பார்த்தீங்கன்னா மதியமாக உச்சகால பூஜை முடிந்த பின்னர் தாங்க ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு வந்து மேலே தாளத்தோடு சென்று கடலில் கரைக்கப்படுதுங்க. இதுக்கு கங்கை பூஜைன்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம தீபாவளி என்று புத்தாடை அணிந்து மகிழ்வோமோ அதே போல இந்திரன் மகளான தெய்வானியை முருகன் மனம் முடிந்திருந்ததால இந்திரன் புத்தாடை எடுத்து வரக்கூடிய நிகழ்வும் நடத்தப்படுதுங்க. இந்த கோவிலில் சிறப்பான திருவிழாக்களாக பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் திருவிழா, கந்த சஷ்டி விழான்னு மாசி திருவிழா கொண்டாடப்படுதுங்க.
ஆவணி
வைகாசி விசாகத்தின் போது கடுமையாக நோன்பு வைத்து காவடி பால்குடம் அபிஷேகம் இறைவனுக்காக படைக்கிறாங்க. தங்கத்தேர் ஊர்வலன்னு சந்தன காப்பு அபிஷேகம் செய்து வராங்க. பக்தியுடன் முருகப்பெருமானை அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய மனக்கவலைகளிலிருந்து விடுபட முடியும்னு நம்புவாங்க. கந்த சஷ்டி விரதம் இருப்பதால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பாக்கியம் விரைவில் உண்டாகுங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியின் கிருபையால குழந்தை பேரு கிடைப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலில் தனிச்சிறப்பு பார்த்தீங்கன்னா நாளை கிணறு தாங்க. நாளை கிணற்றுக்கும் சூரசம்ஹாரத்துக்கும் கூட ஒரு தொடர்பு இருக்குதுங்க. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகுதாங்க முருகன் பார்த்தீங்கன்னா தனது கோபத்தை தணிக்க தனது வேலால வேகமாக தரையை குத்த அதிலிருந்து பீறிட்டு எழுந்த நீர் தாங்க நாளை கிணற்றுல இருப்பதாக சொல்வாங்க. சூரபத்மனான போரில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முகாமிட்டு தங்கியிருந்த போர் வீரர்கள் தாகத்தை தீர்ப்பதற்காக மட்டும்தான் முருகன் தனது வேலால இந்த கிணற்றை உருவாக்கியதாகவும் சொல்வாங்க. கடல் பரப்பை விட கீழ் இருக்கக்கூடிய இந்த நாளை கிணறு பார்த்தீங்கன்னா ஊறும் நீர் கடல் மண்ணினால் வடிகட்டு உவர்ப்பு நீங்கி இனிப்பு சுவையுடன் உருவெடுக்குதாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் முன்பதிவு எண்ணக்கூடிய இணையதளத்துக்கு சென்று ரூம் புக்கிங் எளிதாக செய்ய முடியுங்க. இந்த இணையதளம் பார்த்தீங்கன்னா திறக்கப்பட்டவுடன் புக் ரூம்ஸ், அறை வாடகை தகவல்கள், ரசீது பதிவிறக்கம், இ சேவை புகார்னு பல வசதிகளும் இருக்குதான். நீங்கள் அவற்றின் மூலம் உங்கள் வசதிக்கேற்ப அறைகள் முன்பதிவு செய்துக்கலாங்க. உங்கள் புகார்களை நிர்வாகத்திற்குடன் தெரிவிக்கலாம். கோவிலில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நடைபெற்றிருக்குதுங்க. திருச்செந்தூர் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு கந்தனுக்கு அரோகரான்னு முருகனுக்கு அரோகரான்னு பக்தர் பக்தி பரவசம் முழங்க கோவிலில் அருகில கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையான்னு சொல்லும் அளவுக்கு பக்தருடைய கூட்டம் குவிந்திருக்குதுங்க. திருச்செந்தூர் கோவிலில் பார்த்தீங்கன்னா சுவாமி கோயிலினுடைய சிறப்பு பூஜைகள் வழிபாடு பார்த்தீங்கன்னா காலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை நடைபெறுதுங்க. விசேஷ நாட்கள்ல இந்த நேரம் சற்று மாறுபடுமா. அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு மூலவர் சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு பூஜைகளும் செய்யப்படும். நண்பகல் பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா உச்சக்காலன் பூஜை நடைபெறுங்க. மாலை ஆறு மணிக்கு சாயரட்ச பூஜை நடைபெறுங்க. இரவு எட்டு மணிக்கு தாங்க அத்தாள பூஜையும் ஒன்பது மணிக்கு பள்ளியறை பூஜையும் நடத்தப்படும்.
ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் சூரசம்ஹார திருவிழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுங்க. வைகாசி விசாகத்தில் பார்த்தீங்கன்னா அதிகாலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகளும் செய்வாங்க. மார்கழி மாதத்தில் அதிகாலை மூணு மணிக்கே நடை திறக்கப்பட்டு இரவு எட்டு மணிக்கு திருக்காப்பிடப்படுமா.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற நம்ம உற்சாக நியூஸ் சேனலை பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை பிடிச்சிருந்தா முருகா போற்றி என மூன்று முறை பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.